Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ் வந்துட்டு சேதுவுக்கு பதில் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க. அதை பார்த்ததும் ராஜாங்கம் வந்துட்டு வக்கீலுக்கு ஃபோன் பண்றாரு. சார், இந்த மாதிரி அவங்க தரப்புல இருந்தும் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க, அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், சார் ரொம்ப நல்லதா போச்சு சார், நீங்க நாளைக்கு கோர்ட்டுக்கு வந்துருங்க, உங்க கேஸ் நாளைக்கு தான் வரப்போகுது, உங்க பையன் சேதுவையும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் போனை வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா ராஜாங்கம் வந்துட்டு சேதுவை கூப்பிட்டு, ஐயா சேது, நாளைக்கு உன்னோட விவாகரத்து விஷயம் கோர்ட்ல வருது, நீ கண்டிப்பா நாளைக்கு கிளம்பிரு, எல்லாரும் அங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தா தமிழ் செல்விக்கும் அவங்களோட வக்கீல் ஃபோன் பண்ணி, தமிழ்ச்செல்வி இந்த மாதிரி உங்களோட விவாகரத்து விஷயம் நாளைக்கு கோர்ட்டுக்கு வருது, நீங்க கோர்ட்டுக்கு காலையில இத்தனை மணிக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாரு. அடுத்து பார்த்தா தமிழ் வந்து வசந்திய கூட்டிட்டு கோர்ட்டுக்கு வராங்க. வர வழியில பார்த்தா தமிழ் வந்துட்டு சேதுவோட வாழ்ந்தது வச்சதுன்னு எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துக்கிட்டே வராங்க. அப்பந்தான் பார்த்தா வசந்தி வந்துட்டு தமிழ் கிட்ட, என்ன புள்ள என்ன முடிவெடுக்க போற, எதுவும் யோசிச்சு வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அம்மா இத பத்தி இப்போதைக்கு எதுவும் கேட்காதம்மா, எதையும் சொல்ற நிலைமையில நான் இல்ல, எதா இருந்தாலும் அங்க போய் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் வசந்தியும் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு போறாங்க. அடுத்து பார்த்தா சேது வந்துட்டு ரொம்ப கவலையோட வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காரு. சேது கூட ராஜாங்கமும் கோர்ட்டுக்கு போய்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தா தாமரையும் சாவித்திரியும் வந்துட்டு மனக்கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா, நம்ம நினைச்சது நடக்க போதுமா, நம்மளோட ரொம்ப நாள் கனவு இன்னைக்கு நிறைவேற போகுதுமா, அந்த தமிழ் செல்விய எப்படியாவது இந்த குடும்பத்துல இருந்து வெட்டி விட்டுட்டு சேது மாமா என் கழுத்துல தாலி கட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், கண்டிப்பாடி இவ்வளவு தூரம் நடத்தியாச்சு, அதை நடத்த மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அடுத்து பார்த்தா சேது வந்துட்டு கோர்ட் வாசல்ல வந்து இறங்குறாரு. தமிழும் அங்க உட்கார்ந்துருக்காங்க. தமிழ் வந்து சேதுவை பாக்குறாங்க, சேதுவும் தமிழை பாக்குறாரு. ஆனா ரெண்டு பேரும் எதுவுமே பேசாம அமைதியா நின்னுகிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா வக்கீல் சொல்றாரு, சார் நீங்க உள்ள வந்து எதுவுமே பேச வேணாம், நான் எல்லாத்தையும் பேசிக்கிறேன், நீங்க நான் கேட்கிற கேள்விக்கு ஆமாவா இல்லையான்னு மட்டும் சொன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சேது கிட்ட வக்கீல் சொல்லவும், சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சேது உட்கார்ந்துருக்காரு. அடுத்து பார்த்தா சேது தமிழ்ச்செல்வி உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல இருந்து கூப்பிடவும் ரெண்டு பேரும் உள்ள போய் நிக்கிறாங்க. அப்பந்தான் பார்த்தா சேது தரப்பு வக்கீல் வந்துட்டு, மேடம் இந்தா இருக்காங்களே, இவங்க பேரு தமிழ்ச்செல்வி, இவங்க வந்துட்டு சேதுவோட ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஏமாத்திருக்காங்க, கர்ப்பமா இருக்கிறதா பொய் சொல்லி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது தரப்பு வக்கீல் சொல்லவும், இங்க தமிழ் தரப்பு வக்கீல் வந்துட்டு, மேடம் அவங்க பொய் சொல்லி இருந்தாலும் யாரையும் ஏமாத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல அவங்க சொல்லல, ரொம்பவும் இக்கட்டான சூழ்நிலையில தான் பொய் சொன்னாங்க. ஆனா இப்ப அவங்க உண்மையிலேயே கர்ப்பமா இருக்காங்க. இந்த நிலையில இவர் என்னடானா வயிற்றுல வளர குழந்தைக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாரு மேடம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தரப்பு வக்கீல் சொல்லவும், இங்க சேது தரப்பு வக்கீல் வந்துட்டு, என்னோட மனுதாரர் சேதுபதிக்கும் அவங்க வயிற்றுல வளர குழந்தைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அதுக்கான ஆதாரங்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாட்சிக்கு 2-3 பேரை கூப்பிட்டு அவங்கள பேச வைக்கிறாரு. அவங்களும் இந்த மாதிரி இந்த பொண்ணு கொட்டகையில தான் இருந்தாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சாட்சிக்கு வந்தவங்க சொல்லவும், இங்க சேது தரப்பு வக்கீல் வந்துட்டு இவங்க வேற யாரோட குழந்தையவோ சுமந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வக்கீல் சொல்லவும், இங்க பார்த்தா மூணாவது மனுஷன் தன்னோட பொண்டாட்டிய பத்தி தப்பா பேசவும் அதை கேட்டதும் சேதுவுக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. மேடம் இல்ல மேடம், அந்த பொண்ணு வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு நான் தான் அப்பா, இதை யாராலையும் மாத்த முடியாது, அவ ஏன் வாரிசை தான் வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு பட்டு பட்டுன்னு போட்டு உடைச்சிடுறாரு. இங்க சேது சொன்னதை கேட்டுட்டு ராஜாங்கம் திருச்சியில உறைஞ்சி போய் நிக்கிறாரு. நீங்க மேற்கொண்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு சொல்லவும், சேது வந்துட்டு என்னோட மனைவி தமிழ்ச்செல்வி என்கிட்ட பொய் சொல்லிட்டாதான், ஆனா அதுக்குன்னு இந்த அளவு அவ கெட்டவ கிடையாது, நான் தான் அன்னைக்கு குடி போதையில அவளை பத்தி தப்பு தப்பா பேசிட்டேன், ஆனா அவ வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு நான் தான் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது கோர்ட்ல அடிச்சு பேசிடுறாரு. இதை கேட்டுட்டு தமிழ் பார்த்தா ஓடி வந்து சேதுவை கட்டி பிடிச்சி நிக்கிறாங்க. அப்பந்தான் பார்த்தா ஈஸ்வரி வந்துட்டு கோர்ட்ல என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்காக மறைஞ்சி நின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க சேதுவும் தமிழும் கட்டி பிடிச்சி நிக்கிறத பார்த்துட்டு ஈஸ்வரி வாயை பொளந்துக்கிட்டு நிக்கிறாங்க. அப்பந்தான் பார்த்தா ஜட்ஜு வந்துட்டு, நீங்க இப்படி சின்ன சின்ன சண்டைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் கோர்ட்டுக்கு வந்தீங்கன்னா என்ன பண்ண முடியும், நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்து பேசி இருந்தா எல்லாமே சரியாயிருக்கும், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இவ்வளவு அன்பை வச்சுக்கிட்டு எதுக்காக இப்படி பிடிவாதம் பிடிக்கணும், ரெண்டு பேரும் நல்லா ஒற்றுமையா சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதியும் தீர்ப்பு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு தமிழும் சேதுவும் ரொம்ப சந்தோஷமா கோர்ட்டை விட்டு வெளியே வராங்க.